வணக்கம் உறவுகளே. இப்போ என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா பாருங்க, ஒரு ஹோட்டலில் வந்து ஸ்டோரில் வந்து வைன் வந்து வச்சு கிடக்கு பழமையாக்குறதுக்கு. பாருங்க, நீங்களும் பார்த்துட்டு பீப்பாவிலெல்லாம் அடித்து வச்சிருக்கு. இது வந்து ஸ்பெஷலாக எடுத்து கொடுக்குறது. இன்றைக்கு இந்த ரூமை தான் வந்து பேர் பாருங்க, நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பார்த்தீங்களா, பழைய காலத்து பீப்பா எல்லாம் அடுக்கி வச்சுக்கிடாங்க. வித்தியாசமாக இருக்கு. ஓகே, நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சுவிஸிலிருந்து krishna. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.